En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். சந்தை கிராமங்களில் பயன்படுத்தக்கூடிய இந்த வார்த்தை, ஆனால் சென்னையில் ஒரு கிராம சந்தையே உருவாக்கியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு மூலமா நாங்க நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆர்கானிக் ஃபார்மர்ஸோட நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், டாக்குமெண்டேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்டையும் நம்மளோட இயற்கை விவசாயிகளுக்கான சில விஷயங்கள்லாம் முன்னெடுத்து வச்சுட்டு இருக்கோம். அதே போல மார்க்கெட்ஸும் சந்தைகளும் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். சந்தைகள் அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இல்லை அவங்களோட விஷ அவங்களோட அவங்களோட விஷயங்களை விற்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணுறப்ப அவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கிறது விற்கிறதுக்கு, அதே மாதிரி நுகர்வோர்களுக்கும் நஞ்சில்லா உணவு போய் சேர்றதுக்கு ஒரு இடம் அமையிறது. ஸோ நுகர்வோர்களுக்கு நஞ்சில்லா உணவு போகணும், அதே போல் இயற்கை விவசாயிகளுக்கு தக்க சன்மானம் கிடைக்கணும் அவங்களோட பொருட் அவங்களோட பொருட்களுக்கு. நியாய விலை ரொம்பவே முக்கியம் இந்த இந்த என்டையர் சுச்சுவேஷனில். ஸோ அந்த அதன் அடிப்படையில் இது ஒரு not for profit இனிஷியேட்டிவாக நம்ம அமைச்சிருக்கோம் இந்த மார்க்கெட்டை.
நம்ம பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட் கிடைக்கிறது இல்லை. ஸோ இவங்க வந்து சிறுதானிய உணவாக நிறைய பண்ணுறாங்க. ஆர்கானிக்காக வெஜிடபிள்ஸு, ஆயில் எல்லாமே கிடைக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்ல நம்ம சாப்பிடும் போது ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்க முடியும். அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. எல்லாருமே இந்த கண்காட்சி எங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாரம்பரியமாக நம்முடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா முன்னோர்கள் சாப்பிட்ட நம்முடைய நாட்டு வகையான, அதாவது இயல்பாக வரக்கூடிய கீரைகளை மீட்டெடுத்து அது பரவலாக செய்யக்கூடிய வேலையை இப்போ பிரதானமாக கையில் எடுத்திருக்கிறேன். குறுகிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வகையான கீரைகளை தற்சமயம் நான் மீட்டெடுத்து பயிர் செய்து இப்போதைக்கு சந்தையில் ஒரு நாற்பது வகையான கீரைகளை கொடுத்துட்டு இருக்கிறேன். பாரம்பரியமான ரகங்களில் இதெல்லாம் தலை பசலையும் கூடிய ஒரு கீரை. இதெல்லாம் நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு விரும்பி சாப்பிடக்கூடிய கீரை. ஆனால் சந்தையில் கிடைக்கிறது இல்லை. இதெல்லாமே நம்ம திரும்ப நிறைய இடங்களில் பயணம் பண்ணி இந்த கீரைகள்லாம் மீட்டெடுத்து இதை நம்ம தோட்டத்தில் பயிர் செய்து மக்கள் மத்தியில் இந்த மாதிரி சந்தைகளில் நேரடியாக விநியோகம் பண்ணுறோம். இது ஒன்று. அடுத்தது இது பிரதான, இது பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை. நிறைய இடங்கள்ல முன்னாடி மரங்களாக இருந்தக்கூடிய கீரைகளாக இருந்துச்சு. எல்லாம் மக்களுக்கு முன்னாடி தெரியும். ஆனால் இப்போ யாருக்குமே இதெல்லாம் தெரியறதில்ல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வந்து அதிக சத்துக்கள் அடங்கிய கீரை. பெண்கள் பிரதானமாக இதை என்ன செய்யணும், சாப்பிட வேண்டிய ஒரு கீரை. பிரதானமாக கல்யாணம் புதிதாக திருமணமானவங்க இந்த கீரையை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கீரையாக இதை நம்ம பார்க்கலாம். துத்தி மூலத்துக்கு கத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதிக உடல் வெப்பத்தினால அந்த மூலம், அதான் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் நிறைய நபர்களுக்கு இருக்குது. ஸோ அதை உடைத்து எறியக்கூடிய கீரை தான் இந்த துத்தி கீரை. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு கீரையாக இதை நம்ம பார்க்கலாம்.
மெயினாக நாங்கள் இப்போ கொடுக்கறது என்னன்னா இந்த non carbonated ready to drink juice. இதுக்கு உசுர்னு பேர் வச்சிருக்கோம். ஏன்னா நெல்லிக்காய்க்கு உசிரிக்காய் அப்படின்னு பேரு. நம்ம சாப்பிடுற எல்லா பொருளையுமே ஃபிளேவர்ஸ் அண்ட் எசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் இருக்கு. கெமிக்கல் கிடையாது, வெள்ளை சர்க்கரை இல்லாம எல்லாத்தையுமே பண்றோம். இதுதான் எங்களுடைய மெயின் மோட்டோ. என்னுடைய இன்னொரு ஒரு பிரதானமான ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம்லா அமுதபானம், நெல்லிக்காய், அஸ்வகந்தா, திரிகடுகம் அதெல்லாம் வச்சு பண்றது. இதுல ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, வெள்ளை சர்க்கரை கிடையாது, நேச்சுரலி ஃபெர்மெண்டட் ஒன். இன்னொன்னு ஒண்ணு நாங்க இப்ப அதை ரீசெண்டா பண்ணியிருக்கோம், லிவரை சுத்தப்படுத்துறதுக்காக. மஞ்சள் எங்க தோட்டத்துல இருந்து வந்தது, நெல்லிக்காய் நம்மகிட்டே இருக்கிறது, நெல்லிக்காய் ஆம்லா டர்மரிக் ஜூஸ், இது லிவர் டீடாக்சிஃபையரா நாங்க பண்றோம்.
நம்ம மரபு சார்ந்த விஷயங்களை வந்து ஒவ்வொரு அடுப்படிகள்லையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா இது ஒவ்வொரு அடுப்படிகளில் இருக்கும்போது தான் வந்து இதை நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து இதை கடத்த முடியும். அப்போ இன்னை இன்னைக்கு நான் செஞ்சாதான் என் குழந்தை செய்யும், என் குழந்தை செஞ்சாதான் அதுக்கு அடுத்த தலைமுறை போகும் அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப அடிப்படையில் இவ்வளோ தான். அப்போ பெண்ணையிலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன கிடைக்கும். இப்போ வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் நிறைய ப்ராசஸ் ஃபுட், குழந்தைங்க வந்து ப்ராசஸ் ஃபுட்டுக்கு தான், ஒரு கேக் ஆகட்டும், ஒரு பிஸ்கெட்ஸ் ஆகட்டும், ஹைலி சுகர்ட் ஃபுட்ஸாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து குழந்தைங்க வந்து சீக்கிரம் அட்ராக்ட் ஆயிடுவாங்க நம்ம. அப்போது என் நம்ம ஒரு பிஸ்கெட் எடுத்துட்டோம்னா, நான் வந்து வெண்ணெய் இது எனக்கு பட்டர் வேணும் அப்படின்றது கிடையாது. எனக்கு தேங்காய் எண்ணெய் பக்கத்தில் கிடைக்குதுன்னா தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு ஒரு அழகான ஒரு பிஸ்கெட் வந்து நம்ம செய்யலாம். அது போக இனிப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு, பனங்கருப்பட்டி, இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் பண்ணுறோம். இது கூட சேர்மானங்கள் வந்து ஃப்ளேவரிங்க்கு எக்ஸ்ட்ரா ஆர்டிஃபிஷியலாக எதுவும் ஆட் பண்ணுறது கிடையாது. இதுக்கோட ஃப்ளேவரிங்க்கு வந்து முக்கியமாக வந்து என்ன இருக்கும்னா ஏலக்காய் இருக்கும், சுக்கு இருக்கும். அது போக பனம்பழத்துக்குமே வந்து ஒரு நறுமணம் இருக்கும். இப்போ எப்படி வண்ணிலா வந்து நான் வந்து ஃப்ளேவருக்கு சேர்க்குறேனோ அது மாதிரி பனம்பழத்தை வந்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த வாசனை வந்து ஒரு ஃப்ரூட்டி ஃப்ளேவர் வரும். அது வந்து குழந்தைங்களை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணும்.
சந்தைக்கு வரக்கூடிய பெற்றோர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட குழந்தைகள்லாம் வருவாங்க. அவங்க விளையாடுறதுக்கு கூட ஒரு இடத்த உருவாக்கி வச்சுருக்காங்க பாருங்க.
குழந்தைங்களும் ஒரு அழகான ஒரு நஞ்சில்லா உணவு, ஒரு நல்ல நல்ல ஒரு என்வாயர்மெண்ட்டில் பார்த்து சந்திச்சு இன்னும் இன்னும் சில குழந்தைங்க அவங்களும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இங்கே வராங்க. அவங்க எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பேசி வளர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஸ்பேஸும் அவங்களுக்கு இங்கே கிடைக்கிறது.
ஆன்லைன் பர்ச்சேசிங், ஷாப்பிங் மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, இப்படி நம்ம பழகிக்கிட்ட நமக்கு கடை வீதியில் போய் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்குறது அது ஒரு சந்தோஷம் தானே.
நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். இதை நான் கேள்விப்பட்டு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு இனிமையான ஒரு சூழல். இருக்கிற எல்லா திங்ஸுமே வந்து வந்து pollution free. First of all அதான் சொல்ல முடியும், பொல்யூஷன் ஃப்ரீ. அதாவது இயற்கையில் விளைந்தது எல்லாமே மண்ணில், நம்ம மண்ணோட மண்ணாக நம்ம கிராமத்தோட அந்த மண் வாசனை இங்கே நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். ஒவ்வொரு காய்கறிகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூச்சரிக்காத ஒரு காய்கறி பூச்சரிச்சா அப்படி தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். மால்ஸில் இந்த காம்ப்ளெக்ஸ்லாம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு இல்லை மார்க்கெட்ஸ்லாம் போனோன்னா எது பூச்சி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இங்கே சில பூச்சி அரிச்சது, ஆனால் பூச்சி அரிக்கிறதா உண்மையான ஒரு காய்கறி. ஏன்னா நல்ல ஒரு இதில் தான் பூச்சிகள் வந்து அதை வந்து சாப்பிடும். அதனால் இங்கே வந்து நான் வாங்கும்போது எல்லாமே நல்லா இருந்தது. அதுவும் சீப்பாக இருக்குது. அதுதான் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வாங்குற பொருள் வந்து நான் நினச்சேன் ஒரு வேளை இயற்கையாக கிடைக்கிறதுனால விலை அதிகமாக இருக்குமோன்னு யோசித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப குறைவான டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்லலாம் வந்து நாங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், இன்னும் நிறைய கீரை வகைகள், பல பல கீரை வகைகள்லாம் இங்கே பார்த்தோம். மூக்கிரட்டை என்னென்னமோ சொல்கிறாங்க, நிறைய கீரைகள் இருந்தது. அந்த மூலிகை அந்த கீரை அது மட்டும் இல்லை, நிறைய இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நன்னாரி சர்பத்து, கரும்பு ஜூஸில் கூட வந்து நிறைய மூலிகை சேர்த்த கரும்பு ஜூஸ் அதை வாங்கி குடித்தா ரொம்ப நல்லா இருந்தது.
நம்மளோட சந்தைகளில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஸ்டால்ஸ்குள்ளே தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மும் நம்ம வச்சுருக்கோம். இந்த ஸ்டால்ஸில் நாங்கள் ரொம்பவே தாட் போட்டு என்ன மாதிரி கேட்டகரிஸ் இருந்தால் நம்மளோட கன்சியூமர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப முக்கியமாக ஆர்கானிக் ஃபுட் அப்படின்னு கொண்டு வரப்ப இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஆர்கானிக் ஃபுட் இருக்குது, இவ்வளோ வெரைட்டிஸில் ஆர்கானிக் ஃபுட் நம்மளால் வாங்க முடியும், கன்சியூம் பண்ண முடியும், என்ஜாய் பண்ண முடியும். ஆர்கானிக் ஃபுட்டுனா ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ திங்ஸ் தான் நமக்கு கிடைக்கும், இந்தந்த விஷயங்கள் தான் கிடைக்கும், ஏதோ ஒரு அரிசி, ஏதோ ஒரு பருப்பு, இது மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு இல்லாமல் அதில் ஜாமும் நமக்கு கிடைக்கும், பீனட் பட்டரும் கிடைக்கும். அதே மாதிரி பேக்டு குட்ஸ் கூட க்ளீன் இன்க்ரீடியன்ஸ் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் இன்க்ரீடியன்ஸோட நம்மளால சாப்பிட முடியும். அது ஏன் கரும்பு சாறு கூட நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக எடுத்துக்க முடியும். நம்ம லைஃப் ஸ்டைலில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல், நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் நம்மளால கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸும் ஜெனரேட் பண்ணுங்கிறது எங்களோட ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் எய்மாக இங்கே மாறுது.
உடம்புக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காத மண்பாண்டங்களை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மண்பாண்டங்கள் எல்லாமே வந்துட்டு திருநெல்வேலி மண். இதெல்லாம் நம்ம சமைக்கிறதுக்கு நிறைய பொருள் யூஸ் பண்றோம். ஐய பாத்திரம் யூஸ் பண்றோம், சில்வர் பாத்திரம் யூஸ் பண்றோம். ஸோ எல்லா பாத்திரத்தையும் விட நீங்க வந்துட்டு மண் பாத்திரத்துல யூஸ் பண்ணும்போது நம்மளோட மினரல் செய்யறது ஆயில் அதிகரிக்குது. ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும் மற்ற பாத்திரத்துல எல்லாம் பார்க்கும்போது. இதுல எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காம இருக்கிறது எப்படி நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை முழுமையா வேக வச்சு நமக்கு தருது.
ஒரு ஒரு அரிசிலையும் ஒரு ஒரு சிறப்புத்தன்மை இருக்குது. இப்போ தூயமல்லி இருக்குது, தூயமல்லி ஒயிட் ரைஸ். இப்போ எல்லாருக்கும் என்னென்னா ஒரு மைண்டில் ஒரு பெர்செப்ஷன், ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா சர்க்கரை இன்க்ரீஸ் ஆகும், சுகர் இன்க்ரீஸ் ஆகணும். பட் தூயமல்லி சாப்பிட்டீங்கன்னா நான் சேலஞ்சாக சொல்கிறேன், தூயமல்லி சாப்பிட்டவங்க சுகர் பேஷண்ட்ஸு இன்னமும் ரைஸு கம்மி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னிட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்க இன்சுலின் போட்டவங்க இன்சுலினே வேண்டாம், சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் வந்து ரத்தத்தில் சுரக்க வைக்கிறது தூயமல்லி ரைஸ். ஸோ அது வந்து தூயமல்லி டெய்லி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மா ஜீரக சம்பா. ஜீரக சம்பா வந்து பிரியாணி ரைஸ். பிரியாணி ரைஸுக்கு சொல்கிறாங்க. பட் ஜீரக சம்பா பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள சீரகத்துக்கு வந்து சீரகம், உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சீ சீ சீர்படுத்தும். பாரம்பரிய ரகம்லாம் ரொம்ப நேரம் வேக டைம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ரெமெடி என்னென்னா, இந்த அரி இந்த அரிசியை வந்து மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. மாவை அரைச்சி வச்சுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி காய்ச்சிட்டு அதில் இந்த மாவு பவுடரை போட்டு கலக்கிட்டீங்கன்னா ஒரு கஞ்சி ஆகிடும். அது இன்ஸ்டன்ட் ரெமடி.
விவசாயிகளோட பொருட்களை வாங்குறதுக்கு கன்சியூமர்ஸை வர வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் ஒரு முக்கியமான பிரதானமான கேள்வியா இருந்தது. அதை தான் ஒரு பெரிய பயமாகவும் இருந்தது. ஆனா பார்த்தோம்னா இது ரெண்டாவது தடவையா அதை நடத்துறோம். மொதல் தடவையும் சரி, இந்த ரெண்டாவது மாசமும் சரி, ரொம்பவே நல்ல ரிசப்ஷன் இருந்திருக்கு. நிறைய தூரத்துல இருந்தெல்லாமும் கன்சியூமர்ஸ் வராங்க, ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறாங்க, அவங்களே ஷேர் பண்றாங்க. நம்ம சொல்லாமலே நிறைய இடத்துல ஷேர் பண்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் ஷேர் பண்றாங்க. இன்னொரு பெரிய பயமா நம்ம கன்சியூமர்ஸ் நினைச்சது வந்து ஒரு ஜீரோ பிளாஸ்டிக் சந்தையா நடத்துறோமே, எல்லாருமே துணி பை கொண்டு வருவாங்களா, எல்லாருமே வந்து கண்டெய்னர்ஸ் கொண்டு வருவாங்களா, முக்கியமா எண்ணெய்க்கு வந்து பாட்டில்ஸ் கொண்டு வருவாங்களா, வீட்டுல இருந்து தூக்குவாளி கொண்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில தான் நாங்க ஆரம்பிச்சோம். ஆனா போன வாட்டி பார்த்தோம்னா வந்து ஒரு ஒரு மணிக்குள்ளேயே கொண்டு வந்த எல்லா எண்ணெயுமே வந்து மரச்செக்கு எண்ணெயுமே வந்து தீர்ந்துருச்சு. இந்த வாட்டியுமே வந்து எண்ணெய் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட சொந்தமா பாத்திரம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து எடுத்துட்டு எடுக்கிறாங்க. நல்ல ஃபீட்பேக் தராங்க கஸ்டமர்ஸ் எல்லாருமே, நிறைய ஆர்வமா வந்து வாங்குறாங்க, விவசாயிகள்கிட்ட பேசுறாங்க. ஸோ இந்த ஹோல் இதோட நோக்கமே வந்து விவ விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறதோடு சேர்ந்து நுகர்வோரை எப்படி சென்சிடைஸ் பண்ண முடியும், நுகர்வோரை எப்படி ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு இதாக வச்சிருக்கோம்.
En Sol Kelir யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.